நாம் இன்னைக்கு இந்த பதிவுல கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதத்தின் கிரக நிலைகள் உரைக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, எதையெல்லாம் நீங்க நினைச்ச மாதிரி நடக்கும், நீங்க நினைச்ச மாதிரி எல்லா விஷயங்களுமே முதல்ல நடக்குமா, அதுல வரக்கூடிய தடைகள் என்ன, அதை தவிர்க்க நீங்க என்ன செய்யணும், இந்த மாதம் உங்களுடைய குடும்பம், வியாபாரம், தொழிலில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, அது சாதகமா இருக்குமா இல்லையா அப்படிங்கிற முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க இப்ப சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. கடகம் ராசி சந்திர பகவான ராசி அதிபதியா கொண்டது. இந்த ராசியில புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்கு. நண்டு போன்ற அமைப்புல முத்து சிதறலா ஒளிரக்கூடிய நட்சத்திர கூட்டமைப்பு தான் கடகராசியா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம 12 ராசிகளையுமே அதிக அளவு ஈர்ப்பும் வசீகரிக்கும் சக்தியும் கொண்டது இந்த கடகராசி. நீங்க எந்த துறையில இருந்தாலும் சரி, உங்களோட திறமையான செயலால் பாராட்டுப்படக்கூடிய நபர்களா இருப்பீங்க. எந்த துறையில பிரவேசம் செஞ்சாலுமே அங்க உங்களோட அதிகாரத்தையும் ஆளுமையையும் நிலைநிறுத்தக்கூடிய நபர்களா நீங்க இருப்பீங்க. உங்களோட அன்பான பேச்சாலும் சரி, உங்களோட திறமையான நிர்வாக திறனாலும் சரி, எல்லோரையுமே உங்களோட முழு கட்டுப்பாட்டுக்குள்ள நீங்க கொண்டு வந்துடுவீங்க. உங்களுக்கு மேலான அதிகாரத்தில் இருக்கிறவங்களுமே உங்ககிட்ட பலம் சார்ந்த விஷயத்துல வலுவிழந்து போயிடுவாங்க. உங்கள் ராசிநாதன் சந்திரன், இவர் வந்துட்டு மனோகாரகனா திகழக்கூடியவர். ஒருவரின் மனதை சந்திரன் தான் நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாரு. இந்த ஒரு விஷயத்த சாஸ்திரங்கள் சொல்லுது. நீங்க வெகு விரைவில் மத்தவங்களோட மனதுல இடம் பிடிக்கக்கூடிய நபர்களா இருப்பீங்க. உங்களோட சொல்லாலும் சரி, செயலாலும் சரி, நீங்க பண்ற விஷயத்தாலும் சரி, ஒரு இடத்துக்கு நீங்க போனீங்கன்னா அனைவருமே கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு குணம் உங்ககிட்ட இருக்கும். அது மட்டும் இல்லாம சந்திரன் அதிபதியா இருக்கிறதுனால நீங்க எந்த ஒரு வேலையை எடுத்தாலுமே அதை முழுமையா முடிக்காம விடவே மாட்டீங்க. மத்தவங்களால ஒரு வேலையை செய்ய முடியல அப்படின்னு சொல்லி விட்டு போயிருந்தா கூட அந்த பணிகளை சீரும் சிறப்புமா செய்து அதுல ஒரு நல்ல வித்தியாசத்தை காட்டக்கூடியவங்களா இருப்பீங்க. யாராலையுமே செய்ய முடியாதுன்னு நினைச்ச விஷயத்த கூட சர்வ சாதாரணமா செய்யக்கூடிய இயல்பு கடகராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு இருக்கும். அதே போல சந்திரனின் ஆதிக்கத்துல இந்த கடகராசி வர்றதுனால இந்த கடகராசியில இருக்கக்கூடிய நீங்க உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி, இது நீங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சந்திரனின் ஆளுமை இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு ரொம்பவுமே விசேஷமானதா இருக்கு. அந்த வகையில நீங்க திருமையாச்சூர் லலிதா பரமேஸ்வரியை வழிபட்டு வருவதன் மூலம் சிறப்பான முன்னேற்றத்தை உங்களோட வாழ்க்கையில நீங்க பெற முடியும். ஏன்னா சந்திரனின் முழுமையான ஒரு ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய தலம் இந்த தலம். முடிஞ்சா நீங்க ஒரு வருடத்துல ஒரு முறையாச்சும் இந்த ஆலயம் சென்று அம்மனை வழிபட்டு வருவது சிறப்பானதா இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்க அந்த அம்மன் புகைப்படத்தை வாங்கி உங்களோட பூஜை அறையில வச்சு கூட தினமுமே வழிபட்டு வருவதன் மூலம் எல்லா விதத்திலையுமே நன்மைகள் பெற அம்மன் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க.
உங்களுக்கு லலிதா பரமேஸ்வரி பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல லலிதா பரமேஸ்வரி அம்மனுக்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. எல்லா விதத்திலையுமே நீங்க மேற்கொள்ளக்கூடிய நல்ல விஷயங்கள் நல்ல விளைவு கொடுக்க வாழ்த்துக்களையும் உங்களுக்காக அன்னையிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல ஜோதிட ரீதியா உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே எளிய முறையில தீர்வு காணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல நம்பருக்கு பயன்படுத்திக்கோங்க. நாம தொடர்ந்து இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இதன் மூலம் உண்டாகக்கூடிய பலன்கள் என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நாம இப்ப பார்க்கலாம். முதல்ல கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் 4ஆம் பாதம். கடகம் ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் 4ஆம் பாதம். வாழ்க்கையில உண்மையான தத்துவம் என்ன, வாழ்க்கையின் அர்த்தம் என்ன, இதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க எப்பவுமே எந்த ஒரு செயலையுமே ஈடுபடக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களுக்கு இந்த ஆனி மாதம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது நீங்க ரொம்பவுமே கவனமா செயல்பட வேண்டிய மாதமா அமைஞ்சிருக்கு. ஏன்னா ஞானக்காரகன் குரு விரய ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதுனால திடீர்னு நீங்க எதிர்பாராத வகையில செலவுகள் வரக்கூடும். இருந்தாலுமே செலவு அப்படின்ற உடனே பயப்பட தேவையில்லை. அந்த செலவுகள் பெரும்பாலும் உங்களுக்கு சுப செலவா அமையும். நீங்க உங்களோட குடும்பத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. சிலருக்கெல்லாம் திடீர் யோகம் உண்டாகும். வீடு இடம் வாங்கக்கூடிய முதலீடுகள்ல ஈடுபடுவீங்க. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுக்கு முன்னாடி ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் தடைபட்டு போயிருந்துச்சுன்னா கூட அதை நீங்க சிறப்பா செய்து காட்டக்கூடிய அமைப்பு உண்டாகும். குருவின் பார்வை அப்படிங்கிறது 4, 6, 8ஆம் இடத்துக்கு வர்றதுனால உங்கள் நிலையில் இதுவரைக்கும் இருந்த சங்கடங்கள் காணாமல் போக போகுது. உங்களுடைய உடலில் ஏற்பட்டிருந்த பாதிப்புகள் விலகிடும். வம்பு வழக்கு அப்படின்னு இருந்தக்கூடிய நிலை உங்களை விட்டு விலகிடும். அஷ்டம சனியும் சரி, ராகுவும் சரி, இதுவரைக்கும் உங்களுக்கு கொடுத்துட்டு இருந்த சங்கடங்கள் இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்களை நெருங்காது. நினைச்ச வேலைகளை நினைச்சபடி உங்களால நடத்தி முடிக்க முடியும். இருந்தாலுமே குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் கேது பகவான் சஞ்சாரம்ங்கிறது வரவு விஷயத்துல செலவும் வார்த்தைகள்ல கவனமாகவும் இருந்தீங்கன்னா ரொம்பவுமே நல்லதா இருக்கும். அதே போல குடும்பத்துல இருக்கிற கூடியவங்களை கொஞ்சம் அனுசரிச்சு போறது நல்லது. வியாபாரத்தில் புதிய முதலீடு செய்வதற்கு நீங்க ஒரு முறைக்கு பல முறை நல்லா யோசிச்சு செய்யணும். பணியாளர்கள் உங்களுக்கு எத்தகைய செல்வாக்கு இருந்தாலுமே மேலதிகாரியோட ஆலோசனைப்படி செயல்பட்டா நன்மையை பெற முடியும். உங்களோட வேலையில இந்த காலகட்டத்துல நீங்க நேர்மையா இருக்கிறது அவசியமான ஒரு விஷயம். அதன் பிறகு பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு மனதுல வலிமையும் நினைச்சதை சாதிக்கிற உறுதியும் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டிய ஒரு மாதம். கர்மகாரகன் சனி பகவான் 2ஆம் தேதியிலிருந்தே வக்கரமா இருக்கிறதுனால அவரால உங்களுக்கு இதுவரைக்கும் உண்டான பாதிப்புகள் கொஞ்சம் கொஞ்சமா உங்களை விட்டு விலக போகுது. அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிச்சு வரும் ராகுவிற்கும் குரு பார்வை உண்டாகிறதுனால சங்கடங்கள் காணாமல் போகுது. விரய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியன் எதிர்பாராத செலவுகளை திடீர்னு கொடுக்குவார்.
பணியாளர்களுக்கு அதிகாரிகளால் நெருக்கடிகள் வரலாம். சிலருக்கு இடமாற்றம் ஏற்படலாம். வியாபாரிகளுக்கு உங்களுடைய முதலீட்டிற்கு ஏற்ற லாபம் இல்லை அப்படிங்கிற ஒரு கவலை வரும். இந்த காலகட்டத்துல புதிய முதலீடுகள் செய்யறதா இருந்தா நீங்க ஒரு முறைக்கு பல முறை நல்லா யோசிச்சு செயல்படுத்துறது நல்லது. அரசு வழியிலையுமே நீங்க எதிர்பாராத நெருக்கடி ஒரு சிலருக்கு உண்டாகலாம். அரசியல்வாதிகளுக்கு இந்த காலம் ஒரு போராட்ட காலம். செயல்கள்ல நிதானமும் கவனமும் கண்டிப்பா தேவைப்படுது. கையிருப்பு ஏதேனும் ஒரு வகையில கரையிற மாதிரியே இருக்கும். அசையா சொத்து பொன் பொருள் வாங்குறது நல்ல விஷயம்தான். இந்த மாதிரியான வாய்ப்புகள் வரும் பொழுது அதை பயன்படுத்திக்கோங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஆலோசனை பண்ணி எந்த ஒரு செயலையும் செயல்படுத்துறது நல்லது. ஆறாம் இடத்திற்கு குரு பார்வை உண்டாகிறதுனால உடலில் ஏற்பட்டிருந்த பாதிப்புகள் விலகும், எதிர்ப்புகள் காணாமல் போகும். வழக்கு விவகாரங்களுமே உங்களுக்கு சாதகமான பயனை கொடுக்கும். அதன் பிறகு ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புடன் செயல்பட்டு வாழ்க்கையில வெற்றியடையக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் உழைப்பால் முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு மாதம். ஏன்னா 22ஆம் தேதி வரைக்குமே புதன் பகவான் விரய ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதுனால உங்களுக்கு குரு பகவானும் சரி சூரிய பகவானும் சரி அங்கேயே சஞ்சாரம் செஞ்சு பல வழியிலுமே செலவுகளை ஏற்படுத்த போறாங்க. மனதுல இந்த செலவு விஷயத்தினால நிம்மதி இல்லாதது போல தோணும். நெருக்கடிகள் கொஞ்சம் அதிகரிக்கும். ஜூன் 22 முதல் ஜென்ம ராசிக்குள் புதன் சஞ்சாரம் செய்யும் பொழுது இந்த போராட்ட நிலை மாறிடும். திடீர் பயணம் ஏற்பட்டாலுமே அதன் மூலமா நீங்க எதிர்பார்த்த எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். விரிய குருவின் பார்வைகள் சுகசத்ரு அஷ்டமஸ்தானத்திற்கு கிடைக்கிறதுனால எத்தனை நெருக்கடி வந்தாலுமே அதை சமாளிக்கக்கூடிய சக்தி வல்லமை உங்களுக்கு பிறக்கும். இந்த காலம் உங்களுக்கு ஒரு சவாலான காலமா தான் இருக்கும். உழைப்பிற்கேற்ற ஆதாயம் உண்டாகும். வியாபாரம் தொழிலில் இந்த காலகட்டத்துல அதிகபட்ச எதிர்பார்ப்பு வேண்டாம். எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கொஞ்சம் தள்ளி போகலாம். அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி ராகுவிற்கு குருவின் பார்வை உண்டாகிறதுனால முன்பிருந்த பாதிப்புகள் பெருமளவு குறையும். ஆனா எந்த ஒரு விஷயத்திலுமே நீங்க கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் செயல்பட்டா மட்டும்தான் நன்மைகளை பெற முடியும். மற்றவங்களால் ஏற்பட்ட அவமானம், நெருக்கடி இதெல்லாமே உங்களை விட்டு விலகிடும். சமூகத்துல உங்களுக்குன்னு தனி ஒரு அந்தஸ்து மரியாதை வரும். தனியார் நிறுவன பணியாளர்களுக்கு உங்களோட வேலையில மட்டும் நீங்க கவனம் செலுத்துறது நல்லது. தேவைக்கேற்ற பண வரவு இருக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்குமே படிப்பு விஷயத்துல அக்கறையா செயல்பட்ட நன்மைகளை நீங்க பெற முடியும். உங்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்னைக்குன்னு பார்த்தா 16, 17, 18 இந்த 3 தினங்களுமே சந்திராஷ்டமம் இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் வர்றதுனால அன்றைய தினம் மிகுந்த கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்பட்டால் நன்மைகளை நீங்க பெற முடியும். அன்றைய தினம் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையுமே கவனமா செயல்படணும். அதே போல நீங்க உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே தீர லலிதாம்பிகை வழிபட்டு வருவதன் மூலம் நன்மையை பெற முடியும். எல்லா விஷயத்திலுமே முன்னேற்றங்கள் பெற அன்னையின் வழிபாடு ரொம்பவுமே சிறப்பான ஒரு வழிபாடு. அதே போல நீங்க உங்களோட வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய எந்த ஒரு அம்மன் ஆலயம் வந்தாலும் சரி, வெள்ளிக்கிழமையில அம்மன் ஆலயம் சென்று எலுமிச்சை பழத்துல நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள், நன்மை வரும். உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனை, வந்த பிரச்சனை தீர்வே கிடைக்கல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த விஷயத்துல கூட நல்ல ஒரு தீர்வு, உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் வருவது நீங்க கண் கூட காண முடியும். அன்னையின் பரிபூர்ண அருளும் உங்களுக்கு கிடைக்கும். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.